அனைவருக்கும் வணக்கம் என் பேர் ஜெயப்பிரியா பதிவு எண் நானூற்றி எழுபத்தி மூணு பெருமாள் பாடல் திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா திருமகள் மனம் நாடும் சீனிவாசா ஏழு மலைவாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா திருமகள் மனம் நாடும் சீனிவாசா ஏழு மலைவாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன் அதில் ஆசையினும் நெய்யை ஊற்றி வைத்தேன் அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன் அதில் ஆசையெனும் நெய்யை ஊற்றி வைத்தேன் என் பாடி வந்தேன் என் பாடி வந்தேன் உன் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன் ஏன் டி வந்தேன் திருப்பதி மலை வாழும் வேங்கடேசா திருமகள் மனம் நாடும் சீனிவாசா ஏழு மலைவாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா நினைப்பதை நடத்தி வைப்பாய் வைகுந்தா മറന്നത പറിത്തിടുവായ് കോവിന്ദാ നിലപ്പതത്തിവായ് വൈകുന്ത മറന്നതെ പറിത്തിടുവായ് ഗോവിന്ദ ഉരൈത്തത് ഗീത എന്നും തത്വമേ ഉരത്തത് ഗീത എന്നും തത്വമേ അതെ உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா திருமகள் மனம் நாடும் சீனிவாசா ஏழு வாசா திருப்பதி மலை வாழும் வேங்கடேசா ஓம் நமோ நாராயணாய நன்றி